நேர்களுக்கும் அன்பான வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். தாய்லாந்தில் ஒரு விசித்திரமான சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. போலீசாரை தாக்கிய பூனையை கைது செய்து அவர்கள் பிணையில் விடுதலை செஞ்சிருக்கிற சம்பவம் ஒன்று தாய்லாந்தில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த சம்பவம் தாய்லாந்து பேங்காக் பகுதியில் தான் இடம்பெற்றிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. சில நாட்களுக்கு முன்னதாக இந்த பூனை காணாமல் போனதை தொடர்ந்து தேடி அலைந்த உரிமையாளர்கள் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்திருந்தனர். காணாமல் போன இந்த பூனை பல இடங்களுக்கு சென்று பயணித்திருக்கிறது. பூங்கா ஒன்றில் இருந்து பார்க்கவே அழகாக இருக்கும் அந்த பூனை ஆதரவின்றி இருப்பதை கண்ட அப்பகுதி போலீசார் அதை தூக்கிச் சென்ற போலீசாரை அந்த பூனை நகத்தினால் பிராண்டி தாக்கியுள்ளது. எந்த நிலையில் எந்த பூனை போலீசாரினால் கைது செய்யப்படுது, எந்த நிலையில் பூனை கைது செய்யப்படுது? இதில் விடயம் என்னவென்று சொன்னால், முக்கியமான விடயம் உரிமையாளர்களுக்கு தெரிய வந்து அவர்கள் அவர்கள் அங்கு சென்றபோது அவரிடமும் பூனையிடமும் கையெழுத்து வாங்கிவிட்டு பிணையில் விடுதலை செய்தனர். மற்றொரு காணொலி வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை உங்களை இந்த விடைபெற்றுச் செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பு நண்பன் சாலிஹீன்.